வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 2-3 நாட்களா நடக்கக்கூடிய சில முக்கியமான குவைத்தினுடைய தகவல்களை தான் பார்க்க போறோம். இதுல முதலாவது பாத்தீங்கன்னா, ஒரு 20 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. எதுக்காக அரெஸ்ட் ஆனாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாலுக்கு உள்ள பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய வகையில தீய நடத்தை காரணமாகவும் தீய நடத்தை காரணமா சில பேரும், அதே மாதிரி மாலுக்கு உள்ள புகைப்பிடித்ததாகவும் சில பேர்களும், சண்டை போட்டுக்கிட்டாங்க சில பேர் அப்படின்ற மாதிரியும் 20 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மால்களுக்குள்ள பொதுமக்கள் அதிகமா நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். புகைப்பிடிக்கிறதும் கூட வெளிப்புறங்கள்ல போய் பிடிங்க, நோ ப்ராப்ளம். ஆனா மால்களுக்கு உள்ள வந்து பிடிக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய தப்பு. இதுல எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து செக்கிங் பண்ணாங்க அப்படின்னா, என்வைரோன்மெண்டல் டிபார்ட்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் இவ்வளவு நாட்களாக இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இல்லை. ஆனா இப்ப ரொம்ப தீவிரமா குவைத் வந்து ரொம்ப தூய்மையாக பராமரிக்கப்படணும், குவைத் ரொம்ப சுகாதாரமா சுத்தமா இருக்கணும் அப்படின்றத ரொம்ப கண்காணிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமா வந்து வெளிப்புறங்கள்ல குப்பைகளை தூக்கி போடுற விஷயங்களையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வெளிப்புறங்கள்ல அசால்ட்டா எது நாள் வரைக்கும் எப்படியோ இருந்திருப்பீங்க, இனிமேல் ஆவது வந்து குப்பைகளை கரெக்டா குப்பை தொட்டியில போடுறது, எந்த ஒரு கேஸ் ஒரு சின்ன சாதா டிஷ்யூ பேப்பர் கூட வெளியில அலட்சியமா எங்கேயும் போடாதீங்க. ஒரு பாட்டில தூக்கி இதுல போடுறது கூட அலட்சியமா போட்டுறாம இதெல்லாம் எப்ப எங்க இருந்து கண்காணிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா கூட வரலாம். அதனால இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறீங்க. அடுத்து அதே மாதிரி சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா கையாளணும். சாதாரணமா சின்ன டிக்டாக் தானே, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் தானே, யூடியூப் தானே அப்படின்ற மாதிரி இதுல வந்து சில பேர் வீடியோலாம் போட மாட்டாங்க. டிக்டாக்ல சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. வீடியோ பாக்குறதுமே பாத்தீங்கன்னா இவங்களுக்குலாம் இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இந்த வீடியோல என்ன இருக்கு, இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு இவ்வளோ போயிருக்கு, இது என்ன எடுத்து போட்டாங்க, ஸோ இது மாதிரி ஏதாவது நம்மளை எடுத்து போட்டா என்ன, நமக்கும் வியூஸ் போகுமே, நமக்கும் 4 பேர் லைக் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி ஆசைப்பட்டு தான் சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா சில விஷயங்களை வீடியோக்களாக எடுத்து அப்லோடு பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய விபரீதத்துல முடியும் அப்படின்னு சொன்னா, இதனால ஒருத்தருடைய லைஃபே போயிடுச்சு. அதாவது ஒரு பெண் கார்ல ஏறுற மாதிரியும் அந்த காரை திறக்க முற்படுற மாதிரியும் வீடியோ அவர் பார்த்துருக்காரு, அதை ஷூட் பண்ணி வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிட்டாரு. அது என்ன மாதிரினா, அங்க நடந்தது வேற, ஆனா அது வேற மாதிரியாக அவர் வந்து தவறுதலாக சொல்லி போட்டுட்டாரு. கடைசியில இது வந்து இந்த வீடியோ வைரலாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி அது சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது வெளிநாட்டவர் அப்படின்றதுனால அது சம்பந்தமான நடவடிக்கைகள் முடிஞ்சு நாடு கடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இனி ஒரு கிலோ குவைத்து மட்டும் இல்லாம கல்ஃப் நாடுகளுக்கும் எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு அவர் வந்து தடை செய்யப்படலாம். இதனாலதான் அந்த டிபார்ட்மெண்ட் நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுடைய லைக்குக்காகவும் உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்காகவும் வந்து எந்த ஒரு வீடியோ தவறுதலா போடாதீங்க. ஒரு விஷயம் நீங்க தப்பா பாக்குறீங்க அப்படின்னா உடனடியாக அது சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டை தொடர்பு கொள்ளுங்க. சோசியல் மீடியாக்கள் வந்து ரொம்ப கவனமா கையாளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு ரொம்ப எங்கே பார்த்தாலும் செக்கிங், ஏஐ கேமராஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயங்களையும் இதை கரெக்ட் பண்ணணும், இதை கரெக்ட் பண்ணால் டிராஃபிக் வந்து கொஞ்சம் குறையும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டிராஃபிக்கை வந்து குறைக்க முடியும், போக்குவரத்து நெரிசலை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க திங்க் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, குவைத்து முழுவதும் எல்லா கவர்னரேட்லையும் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கிங் இருக்கும், பப்ளிக் பார்க்கிங் இருக்கும், வேலட் பார்க்கிங் இருக்கும். இந்த பார்க்கிங் போக ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அந்த சைடில் வண்டி நிறுத்திட்டு பொதுமக்கள் அந்த இப்போ வாகனங்கள் போறதுக்கு வந்து ரொம்ப இடையூறா இருக்கும். அந்த மாதிரி எந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி அந்த மாதிரி வழியில வண்டி நின்னாலும் அவங்கள செக்கிங் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து அபராதம் விதிங்க அப்படின்ற மாதிரி டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இது ரொம்ப தீவிரமா தினசரி செக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால ஹாஸ்பிட்டலில் போய் நீங்க சப்போஸ் அதான் இறக்க போறீங்க, இன்னும் 5 நிமிஷத்துல வந்துருவாங்கன்ற மாதிரி இருக்கும், அதனால அங்கே நிற்போமே அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒருபோதும் நிற்காதீங்க. ஹாஸ்பிட்டல் போறீங்க, இறக்கி விடுறீங்க அப்படின்னா அடுத்த பார்க்கிங் உங்களுக்கு எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி பாருங்க. இல்ல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 5 நிமிஷம் ஆயிடும். அந்த மாதிரி எங்கேயும் போய் ஒரு இடத்துல பார்க்கிங் இல்லாத இடங்கள்ல ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி மிக முக்கியமா நின்றாதீங்க. அடுத்து குவைத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குவைத்தினுடைய இந்திய தூதராக இது வரைக்கும் ஆதர்ஸ் ஸ்வைகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பாசிடர் இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேற ஒரு நாட்டுக்கு வந்து அவங்களுக்கு கென்யாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ இது அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க பரமிதா திரிபாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் ஒருத்தங்க அம்பாசிடரா வந்து இங்க அப்பாயிண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருந்து, தற்போது அவங்களுக்கான ஆர்டர் வந்து நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி அவர்கள் வந்து அதுக்குண்டான ஆர்டர்லாம் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரமே இங்க பதவி ஏற்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம இந்திய தூதரகத்துக்குடைய அந்த கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா, பிஎல்எஸ் சென்டர். இந்த பிஎல்எஸ் சென்டர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிகேஜிஎஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ஏஜென்ட்டுக்கு வந்து லீஸ்ல கொடுத்துருந்தாங்க. இப்போ பிஎல்எஸ் போயிட்டு இருக்கு. இந்த பிஎல்எஸ் உடைய கான்ட்ராக்ட் வந்தோன்னா இன்னும் ஒரு 2 வருஷங்களுக்கு தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறொரு கம்பெனியோ அல்லது இவங்கள்ட்டே தொடர்றதா அப்படின்றத விஷயமா வந்து வரக்கூடிய நாட்கள்ல எம்பசிலேருந்து தகவல்கள் வரலாம். அடுத்து குவைத்தினுடைய ஃபயர் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல தரம் உயர்த்தப்பட்டு ISO 9000:2015 உடைய தர சான்றிதழ் பெற்றிருக்கு. அடுத்து குவைத்துல போதைப் பொருள் அப்படின்றது பரவலா அங்கங்க செக் பண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எப்படி இதெல்லாம் வருது அப்படின்றது தெரியல. அதெல்லாம் ரொம்ப தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த போதைப் பொருள் விற்று அது மூலமா வரக்கூடிய ஃபண்டு வந்து தீவிரவாதத்துக்கு அந்த ஃபண்டு, டெரரிசத்துக்கு வந்து அந்த ஃபண்டு ஒதுக்கப்பட்டு இங்கேருந்து போறதா தகவல் கிடைச்சது. தொடர்ந்து அந்த நெட்வொர்க்கை ஃபுல்லாவே அந்த நெட்வொர்க்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவ்வளவுதான் குவைத்தினுடைய முக்கியமான தகவல்கள். நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம பார்க்கும்போது அதுலேருந்து நாம எப்படி தவிர்த்துக்கணும், அதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமா இருங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.